அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். இப்போது முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் பதிமூன்று எழுநூத்தி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் சையது இஜாஸ், அத்தா பெயர் சையது அக்பர், அம்மா பெயர் ஹம்தாஜ். வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை ப்ராஜெக்ட் இன்ஜினியராக பணிபுரிகிறார். சம்பளம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த பிஇ அல்லது பிடெக் படித்த வேலைக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது ஐம்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் அப்துல் ராபிக், அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் பாத்திமா ஜான். வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை போலீஸ், சம்பளம் நாற்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு பதினெட்டு டு இருபத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி முப்பத்தி ஒன்பது முப்பது. மணமகன் பெயர் முகமது பிலால், அத்தா பெயர் அப்சல் கான், அம்மா பெயர் தாஜிரா பேகம். வயது இருபத்தி எட்டு, படிப்பு எம்எஸ்சி படித்துள்ளார். வேலை சீனியர் ஐடி இன்ஜினியராக பணிபுரிகிறார். சம்பளம் நாற்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் எம் சாகுல் ஹமீது, அத்தா பெயர் முகமது உசேன், அம்மா பெயர் சமி பானு. வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை யூபிஎஸ் ஃபீல்ட் இன்ஜினியராக பணிபுரிகிறார். சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் பிஇ அல்லது பிடிஎஸ் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு பதினாறு. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் அலி பாட்ஷா, அம்மா பெயர் முன்னி. வயது இருபத்தி ஆறு, படிப்பு டிப்ளமோ படி, வேலை சூப்பர்வைசராக பணிபுரிகிறார். சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த இடம் உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. மணமகள் பெயர் ராபியா, அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது இருபத்தி இரண்டு, படிப்பு பிஎஸ்சி படித்துள்ளார். வேலை ரிலையன்ஸில் பணிபுரிகிறார். சம்பளம் பதினைந்தாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி ஏழு. மணமகள் பெயர் ஷஹானா பர்வீன், அத்தா பெயர் ஷாதிக் பாட்ஷா, அம்மா பெயர் சர்மிளா, வயது இருபத்தி மூன்று, படிப்பு பிஇ படித்துள்ளார். வேலை ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறார். சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த சாப்ட்வேர் கம்பெனியில் பணிபுரியும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாற்பது. மணமகள் பெயர் நிஷா, அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் அனார்கலி, வயது இருபத்தி மூன்று, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஐந்து எழுபத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜுஹா பாத்திமா, அத்தா பெயர் அப்துல் பாட்ஷா, அம்மா பெயர் சாஜிதா, வயது இருபத்தி மூணு, படிப்பு பி ஹெச் எம் எஸ், வேலை டியூட்டி டாக்டராக பணிபுரிகிறார். சம்பளம் இருபதாயிரம். இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஐடி கம்பெனி அல்லது மெடிக்கலில் பணிபுரியும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது. மணமகள் பெயர் யாஸ்மின், அத்தா பெயர் ஜாபர் ஹுசேன், அம்மா பெயர் நாஜிரா பேகம், வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ படித்துள்ளார். வேலை ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறார். சம்பளம் முப்பத்தி இரண்டாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஐடி அல்லது சொந்த பிசினஸில் செய்யும் நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு. மணமகன் பெயர் அன்வர் ஜான், அத்தா பெயர் இஸ்மாயில், அம்மா பெயர் ஷகிலா பானு, வயது முப்பத்தி இரண்டு, படிப்பு டென்த், வேலை ஏசி டெக்னீஷியன், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விவரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டு. மணமகன் பெயர் ஹனிஃபா, அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் ஹசீனா பேகம், வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிளஸ் டூ, வேலை டிரைவராக பணிபுரிகிறார். சம்பளம் நாற்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பத்தி இரண்டு. மணமகன் பெயர் ரியாஸ் பயாஸ், அத்தா பெயர் அஸ்லாம் கான், அம்மா பெயர் மன்ஷுமா, வயது முப்பத்தி ஆறு, படிப்பு டென்த், வேலை பிசினஸ், வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு அறுபத்தி இரண்டு. மணமகன் பெயர் முகமது ரஷீத், அத்தா பெயர் அலிபாபா, அம்மா பெயர் ஹசீனா பானு, வயது முப்பத்தி நாலு, படிப்பு நைன்த், வேலை மிஷின் மெக்கானிக்கல், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு. மணமகன் பெயர் முகமது ரியாஸ், அத்தா பெயர் முகமது அபுபக்கர், அம்மா பெயர் அக்தர், வயது நாற்பத்தி மூன்று, படிப்பு பிஎஸ்சி படித்துள்ளார், வேலை லேப் கெமிஸ்ட்ரியில் பணிபுரிகிறார், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பது. மணமகள் பெயர் முபினா, அத்தா பெயர் சையது ஹுசைன், அம்மா பெயர் குல்சார் பேகம், வயது முப்பத்தி ஆறு, படிப்பு டென்த், இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஜீரோ நாலு. மணமகள் பெயர் ஷாஜிதா, அத்தா பெயர் சேட், அம்மா பெயர் மும்தாஜ், வயது முப்பத்தி மூன்று, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த நல்ல வேலை அல்ல சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு பதினேழு. மணமகள் பெயர் தாஹிரா பானு, அத்தா பெயர் பக்ருதீன், அம்மா பெயர் ஜான்பி, வயது இருபத்தி எட்டு, படிப்பு எயித், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு முப்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ஆலியா சுல்தானா, அத்தா பெயர் மொய்தீன் பாட்ஷா, அம்மா பெயர் தாஹிரா உன்னிஷா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பி ஏ உருது, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி இரண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு எழுபத்தி எட்டு. மணமகள் பெயர் கரிமுன் நிஷா பேகம், அத்தா பெயர் பஷீர் அகமது, அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிகாம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.